பருத்திவீரன் படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர் கார்த்தி. இதனையடுத்து தொடர்ந்து வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படங்களை தேர்வு செய்து நடித்த கார்த்தி இன்று தமிழ் சினிமாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து வருகிறார். கடைசியாக இவர் நடித்த ஜப்பான் படம் ஃபிளாப் ஆனாலும் அவருக்கு மவுசு குறையவில்லை. தற்பொழுது அவர் கைவசம் ஏழு படங்கள் உள்ளன. அது என்னென்ன என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா meiyazhagan. கார்த்திக் நடிப்பில் தற்பொழுது ரிலீஸுக்கு தயாராகி வரும் திரைப்படம் meiyazhagan. இந்த படத்தை நைன்டி சிக்ஸ் என்கிற பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை கொடுத்த பிரேம்குமார் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் நடிகர் கார்த்தியுடன் நடிகர் அரவிந்த் சாமி, ஸ்ரீதிவ்யா மற்றும் ராஜ்கிரண் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். அடுத்தது vaa vaathiyaarae. meiyazhagan படத்தை போல் நடிகர் கார்த்திக் நடித்து முடித்துள்ள மற்றொரு திரைப்படம் தான் vaa vaathiyaarae. இந்த படத்தை சூதுகவும் காதலும் கடந்து போகும் போன்ற படங்களை இயக்கிய நலன் குமாரசாமி இயக்கியுள்ளார். அடுத்த திரைப்படம் கார்த்திக் டுவெண்ட்டி எயிட். கார்த்திக் நடிக்க உள்ள இருபத்தி எட்டாவது படத்தை மாரி செல்வராஜ் இயக்கவுள்ளார். கர்ணன், பரியேறும் பெருமாள், மாமன்னன் என வரிசையாக வெற்றி படங்களை கொடுத்துள்ள மாரி செல்வராஜ் இந்த படத்தின் மூலம் முதன்முறையாக நடிகர் கார்த்திக்குடன் இணைய உள்ளார். அடுத்தது Sardar two. Karthik P S Mithran கூட்டணியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திரைக்கு வந்த திரைப்படம் தான் சர்தார். அந்த ஆண்டு தீபாவளிக்கு திரைக்கு வந்த இந்த படம் நூறு கோடிக்கு மேல் வசூலையும் வாரி குவித்தது. சர்தார் படத்தின் வெற்றியை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகம் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ப ரஞ்சித் படம். நடிகர் கார்த்தியின் கெரியரில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திய படங்களுள் மெட்ராஸ் படமும் ஒன்று. அந்த படத்தை ப ரஞ்சித் இயக்கியிருந்தார். இதனையடுத்து அவர் இயக்கிய சர்பாட்டா பரம்பரை படத்திலும் அவர் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக கார்த்திக் தான் இருந்தாராம். அடுத்தது தீரன் டூ. கார்த்திக் நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றியை ருசித்த திரைப்படம் தான் தீரன் அதிகாரம் ஒன்று. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து அந்த படத்தின் இரண்டாம் பாகத்தை விரைவில் உருவாக்க உள்ளார் இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள். அடுத்தது kaithi two. கார்த்திக் நடிப்பில் வெளியாகி முதன்முறையாக ரூபாய் நூறு கோடி என்கிற ஹிமாச்சலய வசூல் சாதனை நிகழ்த்திய படம் தான் கைதி திரைப்படம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான இந்த படம் மாபெரும் வெற்றியடைந்த நிலையில் விரைவில் அதன் இரண்டாம் பாகம் உருவாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.